தமிழ்நாட்டில் வந்து நிதிநிலை பட்ஜெட் தாக்கல் செஞ்சுருக்காங்க. அதில் வந்து மகளிர்களுக்கு அந்த 1000 ரூபா தர விஷயத்தை வந்து இன்னும் வந்து இன்க்ரீஸ் பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க?
அது வரவேற்கத்தக்கதாக இருக்குது. ஏன்னா நம்ம மகளிருக்கு 1000 ரூபான்றதை இப்போ அடுத்து இன்னும் கொஞ்சம் கூட்டி எக்ஸ்ட்ரா தரப்போகிறோம். அது இல்லாமல் இப்போ இத்தனை பேர் லட்சம் பேருக்கு தானே கொடுக்குறோம், இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியான மக்களுக்கு கொடுக்க போய் சேர்றதுக்கு உண்டான நிலையை கொடுக்குறோன்றாங்க. வரவேற்கத்தக்க ஒன்று விஷயம் தான் அது பார்க்குறோம்.
ஒரு வகையில் நமக்கு ரொம்ப ஏழ்மையானவங்க, தாழ்த்தப்பட்டவங்களுக்கு அந்த பணம் உதவும்.
கொடுக்கலாம். நான் திமுககாரன், எங்கள் அப்பா திமுககாரன், எங்கள் பாட்டன் திமுககாரன், எனக்கே என்ன 1000 ரூபா வரல. எங்கிட்ட திட்டுறாங்க. பெண்களுக்கு தான், பெண்கள் தான் போட்டது. எங்கள் ஒய்ஃபோடைய லாட்ஜ் ரேஷன் கார்டு பெண்கள் தான், வரல. நான் கட்சிக்காரன், அதனால் கோச்சிக்கல. இல்லாதவங்க வாங்கட்டும்.
அவங்க அந்த 1000 ரூபா கொடுக்கறதுக்கு எங்கிட்ட நிறைய வாங்கிக்கிட்டு இருக்காங்க. டிக்கெட்டு ஃப்ரீங்காங்க, விலைவாசி எல்லாம் ஏற்றி எல்லாமே எங்களுக்கு தான் நஷ்டம், அவங்களுக்கு நஷ்டம் இல்லை. அவங்களுக்கு போகிறது கரெக்டாக போய்கிட்டு இருக்குது, எங்களுக்கு தான் எல்லாருக்கும் கஷ்டம். அந்த 1000 ரூபாய்க்காக நாங்கள் 5000 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது. ஜிஎஸ்டி எல்லாமே ஏற்றி வச்சுருக்குறாங்க, ஜிஎஸ்டி ஏற்றிருக்காங்க. இப்போ முதலமைச்சருமே நிறைய எல்லாத்தையும் ஏற்றி போட்டார் விலையெல்லாம்.
அவர் கொடுக்குறது சில டைம் எல்லாருக்கும் உதவுது இல்லைப்பா, அதை நம்ம இல்லைன்னு மறுக்க முடியாதுல்ல. 10 ரூபாய் இல்லைன்னா அந்த கடையில் ஒரு பொருள் வாங்க முடியாது. 10 ரூபா இப்போ 1000 ரூபான்றது பெரிய விஷயந்தான். அவர் கொடுக்குறாரு. சரி, இல்லாத எவ்வளோ பேர் ஏழைங்க அதை நம்பி கூட உக்காண்ட்ருக்கோம். இன்றைக்கி எங்கள் வீட்டாண்ட அந்த காசுக்காக 10ஆந்தேதியே வரும், 15ஆந்தேதி வந்ததுன்ட்டு 14ஆந்தேதி இன்றைக்கி கொடுத்தாங்க. அந்த 1000 ரூபாய்க்கு எத்தனை பேர் உக்காண்ட்ருப்பாங்க? தப்பு இல்லை, இன்னும் நிறைய பேருக்கு வரணும்.
அதே மாதிரி முதியோர்களுக்கு வந்து அன்பு சோலைன்னு சொல்லி ஒரு அறக்கட்டளை வந்து 2 மாவட்டத்தில் வந்து நிரூபிச்சிருந்தாங்க. அது வந்து இப்போ வந்து பிற மாவட்டங்கள்லேயும் வந்து எடுத்துகிட்டு வரணும் அன்பு சோலை அறக்கட்டளையே சொல்லியிருக்காங்க. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க, எப்படி வரவேற்கிறீங்க?
இந்த அன்புச்சோலை இந்த அறக்கட்டளையின் மூலயமா என்னென்னா ஏழையற்ற மக்கள், இது பெற்றோர்களாக, அதாவது எப்படி சொல்கிறது, முதியவர்களை வந்து கைவிடுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து அது வந்து இயல்பாக இருக்கும். இப்போ ஒரு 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 தாய் தகப்பனை வந்து விடக்கூடாது தான், இருந்தாலும் அவங்களோட அந்த ஈகோலையோ இல்லை ஒரு சில விஷயங்களில் காரணங்களாக அவங்க வீட்டை விட்டு வெளியேறும் போது அவங்க வந்து பிச்சைக்காரங்களாவோ இல்லை வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்களாவோ ஆகி அந்த பக்கம் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதை நம்ம முதல்வர் நினைக்கிறாரு, நம்ம அரசாங்கம் அந்த மாதிரி நினைக்கிது. அதை நம்ம வரவேற்கிறது தான். அது மூலயமா பல மக்கள் வந்து அதை வெற்றி பெறுவாங்க, அதாவது யூஸ் பண்ணிப்பாங்க. அது வரவேற்கத்தக்க ஒன்றதாக தான் இது பார்க்குறோம் நம்ம.
என்னோடய நோக்கத்தின்படி அது முன்னேற்றத்துக்கு தான் அறிகுறி தான். தென் அதே மாதிரி வறுமை இது வந்து கொஞ்சம் கம்மியாகும். இப்போ ஆனால் 50% இருக்கிறாங்களா, அது 20% அந்த மாதிரி அந்த அளவுக்கு ஆகும். அதனால் அது அந்த அறிக்கை எடுத்துன்னு வர்றது நல்லது தான் என்னை பொறுத்த வரைக்கும்.
முதியோருக்கு செய்கிறது எந்த தப்பு கிடையாது.
யாரும் எதுவும் சொல்ல போகிறது கிடையாது. நல்லா செய்யலாங்க. அது இன்னும் வந்து ஏதோ டொனேஷன் கொடுக்குறவங்க கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. டெய்லி வந்து வெளியில் உட்காந்துக்கிறவங்களுக்கு பஸ் ஸ்டாண்டு இந்த ஷாப்பிங் பக்கம்லாம் வந்து டெய்லி இட்லி கொடுத்துட்டு போகிறாங்க, டிஃபன் வாங்கி கொடுத்துட்டு போகிறாங்க, அவங்க வீட்டில் என்ன செய்கிறாங்க கொண்டு கொடுத்துட்டு போகிறாங்க, கடைங்களும் வாங்கி கொடுத்துட்டு போகிறாங்க, துட்டு கொடுக்குறாங்க. இப்போ முஸ்லீம் வந்து பிரியாணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. எல்லா மதம் கிடையாது, இதுக்கு மதம் கிடையாது, ஜாதி இது எதுவுமே கிடையாது. எல்லாருக்கும் அதை செய்கிறாங்க. அது செய்கிறதுனால ரொம்ப நன்றிங்க.
அது அவங்க என்ன ஆரம்பித்தாலுமே மக்களுக்கு தான் நஷ்டம், மக்களுக்கு எதுவுமே லாபமே கிடையாது.
முதியோருக்கு பயனுள்ளதாக இருந்தால் கொண்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு பிள்ளைங்களால் பாதிப்பட்டவங்க எவ்வளோ இருக்காங்க, இப்போ யாருமே இல்லாத இருக்காங்க முதியோருங்க, அவங்களாம் கஷ்டப்படுறாங்கள, அவங்களுக்குலாம் இது ஹெல்ப்பாக இருக்கும். இது நல்லது தான், கொண்டு வர்றது நல்லது தான், தப்பு இல்லை.
ஸ்கூல் முடித்தவங்க இப்போது 11th 12th முடிச்சுட்டு காலேஜ் போகிற டைமில் வந்து ஊக்கத்தொகையாக வந்து 1000 ரூபா தரான மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது நார்மலாக பசங்க கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தாங்க. இப்போ வந்து மூன்றாம் பாலினத்தவர்களுக்கும் இந்த 1000 ரூபா கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து நீங்கள் அவங்க வந்து படிக்கிறதுக்கு உண்டான ஒரு நிலையை இந்த அரசாங்கம் வந்து கொடுக்குது. மூன்றாம் திரை அவங்க வந்து திருநங்கை அவங்க வந்து படிப்பு வேணாம் அப்படின்ற ஒதுக்கிடுறாங்களே, 7வதோ இல்லை 8வதோ இல்லை 5வதோ வரையும் தான் படிக்கிறாங்க. இப்போ ஒரு சில பேர் 1 2 படித்து அரசாங்க உத்தியோகத்துலேயும் இப்போ உட்கார்றதுக்கு பார்க்குறோம். இது இந்த ஊக்கத்தொகைன்றதுக்காகவே அவங்க என்ன பண்ணுவாங்க, படிக்கணுன்ற ஒரு ஆசை பெறுவாங்க. படித்தா நமக்கு காசு வரும் அப்படின்ற ஒரு நிலையை அவங்க ஏற்படுத்தி அதை படிக்கிறதுக்கு உண்டான நிலையை கொடுப்பாங்க. ஏன்னா நம்மளையும் ஒரு ஆளாக மதித்து இந்த அரசாங்கம் சொல்லுது, மற்ற இந்த அரசாங்கம் சொல்லாதது நமக்கு சொல்லுதுன்றதுக்காக நம்மளும் எத்தனை காலத்துக்கு இப்படியே இருக்கிறது, மாறணுன்ற எண்ணங்கள் அவங்களுக்கு ஏற்படும்ல. அதனால் வரவேற்கத்தக்க ஒன்று இது. ரொம்ப இதுதான் முக்கியமான ஒரு வரவேற்கத்தக்கதாக நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்களுக்கு கல்வியை வந்து கொடுக்குற மாதிரியும் இருக்கும், ப்ளஸ் ஊக்கத்தொகை கொடுக்குற மாதிரியும் இருக்கும் அப்படின்ற ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம்.
என்னை பொறுத்த வரைக்கும் கொடுக்கலான்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு என்ன சொல்கிறது, நம்ம எப்படி ஆண் பெண் இருக்கிற மாதிரி அவங்களும் ஒரு வகையான ஜீவன் தான், உயிர் தான். அதனால் கொடுக்குறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவங்களும் கொடுக்கணுங்க. அவங்களும் மனிதன் தானே. நம்ம சுவாசிக்கிற காற்று அவங்க சுவாசிக்கிறாங்க. வேறு ஏதாவது சாப்பிட்றாங்களா? அவங்களுக்கும் தனியாக சாப்பாடு இருக்கா? கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாதுங்க. கொடுக்கலாம்மா. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி கொடுத்தா.
திருநங்கையும் அவங்களும் வந்து நல்லா பிறந்து வளர்ந்தவங்க தான். திடீர்னு தான் அவங்களோட இது இப்படி மாறிடுச்சு. இப்போ நம்மளாம் ஒதுக்குனா அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? ஸோ அவங்களுக்கும் கொடுத்தா நல்லது தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இன்னும் வந்து பட்ஜெட் தாக்கெல்லாம் நிறைய வந்து பண்ணியிருக்காங்க. முக்கியமாக சொல்லணும்னா அந்த நிதிநிலை அறிக்கையில் வந்து எல்லா இடத்துக்கும் ஓவரால் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் எல்லா இதுக்கும் செஞ்சுருக்காங்க. இன்னும் வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் செய்யணும் அப்படின்னா எதனா கோரிக்கையோ இல்லை நீங்கள் எதனா பார்க்குறீங்களா எதனா செய்யலை அப்படின்றது?
இது இந்த வாட்டி வந்து பிஸ்னஸ் ரீதியாக கொடுக்கல எதுவும். ஆனால் பரவாயில்ல, ஏன்னா போன வாட்டி ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. கூட்டுறவு சங்கத்தில் வந்து நமக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுலாம் நிறையா வாய்ப்புகள்லாம் இருக்க தான் செய்யுது. பரவாயில்ல, இதுவே கரெக்டாக தான் இருக்குது. இன்னும் எதுவும் கொடுக்கலன்னா இப்போ ஒரு சில இடத்துல திட்டங்கள் கொடுக்குறாங்க. என்ன திட்டங்கள்னா, இந்த இடங்களை ஆக்கிரமிப்புன்னு சொல்லிட்டு சிறு வியாபாரிகளை வந்து அது கொஞ்சம் நசுக்கிறாங்க. அது இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமாம், சிறு குறு வியாபாரிகளுக்கு வந்து கை கொடுக்கணும். அது கை கொடுத்த அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இதுக்கு மேலே கோரிக்கை என்னங்க, அவர் என்ன செஞ்ச ஐயா என்ன செஞ்சாலும் நமக்கு ரொம்ப சந்தோஷம்தான். வேற ஒன்றும் கிடையாது. கட்சிக்காரன் நான், நாம் ஜாஸ்தி வந்து பேசக்கூடாது. ஏன்னு கேட்குறீங்களா? நம்மளுக்கு எல்லாமே பொதுமக்களுக்கே எல்லாத்துக்கும் தெரியும். பொதுமக்களுக்கு சில பேர் என்னங்கிறாங்க, பெரிய பஸ் வேணாங்கிறாங்க, சில பேர் பரவாயில்லங்கிறாங்க. 100ல் 10 பேர் அப்படி பேசுகிறதான் இப்படி பேசுகிறதான். அதனால் அவர் செய்கிறது செய்யட்டுங்க, அதனால் ரொம்ப சந்தோஷங்க. அவர் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு செய்கிறார் செய்யட்டும். கலைஞருடைய பேர் ஓங்கட்டும்.